Hi friends, தமிழ்நாடு அரசு BDO ஆஃபீஸில் தான் வந்து ஒரு சூப்பரான நிரந்தர வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு தகுதியை பொறுத்தவரைக்கும் நீங்கள் 8th pass பண்ணதுலேருந்து 10th, diploma, டிகிரின்னு வந்து எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி தான் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து ஒரு 3 விதமான கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ அலுவலக உதவியாளர், கிளர்க்கு, இரவு காவலர் இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் வந்து போஸ்டிங் வந்து இருக்குது. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 15,900லேருந்து 50,400 வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி இருக்கும். ஸோ இதுக்கு எந்த விதமான தேர்வுமே கிடையாது. ஆல் கம்யூனிட்டி கேட்டகரிக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் கூட கிடையாது. Purely permanent government job. So இந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா நேரடி பணி நியமனம் தான் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான notification details and application details நம்ம பார்க்கலாம்.
ஸோ கைஸ், இதுதான் அந்த official notification and application form. So பதிவுரை எழுத்தர் கேட்டகரிக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இது. ஸோ இதே மாதிரி வந்து உங்களுக்கு அலுவலக உதவியாளர், இரவு காவலர் கேட்டகரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம், Notification ஃபார்ம் வந்து இருக்கும். ஸோ அதுக்கான லிங்க் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பதிவுரை எழுத்தர் கேட்டகரிக்கான அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து பாருங்கள், உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி உங்களோட நேம்லேருந்து தந்தை பெயர், பிறந்த தேதி, கல்வி தகுதி, முகவரி, சொந்த மாவட்டம், தொலைபேசி எண், மதம், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணி அதோட வந்து உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட்ஸாக உங்களோட சர்டிஃபிகேட்டில் உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டு இது மாதிரி என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து ஜெராக்ஸ் ப்ளஸ் சைனோட வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடு இணைச்சி நீங்கள் வந்து பதிவஞ்சல் மூலம் இல்லைனா வந்து நீங்கள் நேர்லேயே கூட கொடுக்கலாம். ஸோ அதுக்கான அட்ரஸும் பாருங்கள், இதிலே கொடுத்துருக்காங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஊரக வளர்ச்சி அலகு லால்குடி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 11 தான் இதுக்கான last date. So posting wise உங்களுக்கு வந்து பதிவுரை எழுத்தர் கேட்டகரிக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் அண்ட் நோட்டிஃபிகேஷன் இது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து அலுவலக உதவியாளர், ரெக்கார்ட் கிளர்க் இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம், நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வந்து லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பதிவுரை எழுத்தர் கேட்டகரிக்கு 15,900லேருந்து 50,400 வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு படிகள் இந்த மாதிரி வந்து அலவன்ஸ் இருக்குது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு 18 இருக்கணும். மேக்ஸிமம் வந்து பொது பிரிவாக இருந்தால் 30 வயசுக்குள்ளார இருக்கிறீங்க அப்ளை பண்ணிக்கலாம். பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி கேட்டகரிக்கு வந்து 32 வயசுக்குள்ளார. ஸோ அதே வந்து உங்களுக்கு எஸ்சி, எஸ்டி, ஆதரவற்ற விதவை கேட்டகரிக்கெலாம் வந்து 35 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மாற்றுத்திறனாளியாக இருந்தால் இந்த வயதுலேருந்து 10 ஆண்டு வந்து சலுகை இருக்குது. ஸோ இது எல்லாமே பாருங்கள் கிளியராக இருக்கும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதிவுரை எழுத்தர் கேட்டகரிக்கு 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். ஸோ அதே வந்து அலுவலக உதவியாளர், ஸோ உங்களுக்கு இரவு காவலர் கேட்டகரிக்கெலாம் வந்து 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான அஃபிஷியலான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த வெப்சைட் லிங்க்கில் போய் கூட நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து டிசம்பர் 11 தான் இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிபந்தனைகள்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து படிச்சு பாருங்கள். ஸோ இதில் இருக்கிறது எல்லாம் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ ஏதாவது உங்களுக்கு இல்லாமல் மிஸ் ஆகி நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நியமனம் தான் பண்ணுறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ கிளியராக அதில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த Notification, அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Thank you friends.